நிந்தவூர் பிரதேச சபை தவிசாளர் தெரிவும் பின்னணியும். மனிதன் மரணிக்கும் வரை தீர்மானம் எடுக்க வேண்டியவனாக இருக்கின்றான். பொதுவாக தீர்மானம் எடுப்பது என்பது சிக்கலான ஒன்றாகும். அரசியலில் தீர்மானம்தான் எதிர்காலத்தை முடிவு செய்யும். அரசியலில் எடுக்கப்படும் தீர்மானம் பிழையாக இருந்தால் அல்லது பிழைத்துப் போனால் அதனை சரி செய்வது என்பது மிக மிக கடினமான ஒன்றாகும். தீர்மானம் ஒன்றினை எடுப்பதற்கு முன்னர் முதலில் சிக்கலை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பின்னர் அதனை வரையறுத்துக் கொள்ள வேண்டும். பிறகு அனைத்து சாத்தியமான தீர்வுகளையும் கண்டறிய வேண்டும். அவற்றின் நன்மை தீமைகளையும் ஆராய்ந்து இறுதியில் மிகவும் பொருத்தமானதை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது ஒரு படிமுறையான நடவடிக்கையாகும். அந்த வகையில் தீர்மானத்தில் ஏற்பட்ட பிழைதான் நிந்தவூர் அரசியலில் இன்று சூழ்ந்துள்ள சூனியமாகும். ஹசனலிக்கும் பைசால் காசிமுக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு, பைசால் காசிமுக்கும் தாஹிருக்கும் இடையே ஏற்பட்ட பிளவு, இவற்றினிடையே சட்டத்தரணி ஆரிப் சம்சுதீனை ஒதுக்கி வைக்க மேற்கொள்ளப்பட்ட கழுத்தறுப்புக்கள் என்ற தொடரில் புதிதாக இணைந்துள்ள இருள் மூட்டமாகும். இதனால் ஒரு கட்சியாக இருக்க வேண்டிய நிந்தவூரில் 4 கட்சிகள் தோன்றியுள்ளன. குரங்கு அப்பத்தை பங்கு வைத்த கதையாகிவிட்டது. இந்த தொடர்கதையில் மற்றுமொரு அங்கமாக தாஹிருக்கும் அஸ்பர் ஜேபிக்கும் இடையே ஏற்பட்ட ஏய்த்தல் நிலை இடம் பிடித்துள்ளது. இது இவர்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட அதிகாரப் போட்டி மட்டுமே என்று யாரும் எடை போட்டுக் கொண்டால் அறியாமை என்றுதான் சொல்வேன். தாஹிரை சுற்றியுள்ளவர்களிடையே உருவாக்கப்பட்ட விஷப்பானமாகும். தாஹிருக்குப் பின் இரண்டாம் தர அதிகாரமிக்கவர் யார் என்பதற்கான பந்தயமாகும். இதனால் நிந்தவூர் பிரதேச சபையின் தவிசாளர் பதவியை குறிவைத்தே நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இத்தகையதொரு பின்னல் நடைபெறுவதை தாஹிர் அறியாமல் இருந்தார் என்பதை விடவும் கண்டு கொள்ளாமல் இருந்தார் என்பதே உண்மையாகும். இந்த அதிகாரப் போட்டியில் வெற்றி பெறுவதற்காக தாஹிரை சுற்றியுள்ள முக்கியமானவர்களை ஒதுக்குவதற்குரிய செயற்பாடுகள் மிகவும் சூட்சமாகவும் குற்றச்சாட்டுக்கள் மூலமாகவும் அண்டியும் ஒட்டியுமாக இருந்து கொண்டு சகுனி வேலைகள் நடைபெற்றன. இதில் தவிசாளர் பதவிக்கு ஆசைப்பட்ட இருவருக்கும் பங்குண்டு. இதில் தாஹிரின் அரசியல் என்னவானாலும் வருவாயில்லை, தங்களின் விருப்பம் நிறைவேற வேண்டும், தாங்கள் விரும்புகின்றவர் தவிசாளராக வேண்டும் என்றே எண்ணிக்கொண்டார்கள். இந்த அதிகாரப் போட்டியில் இரு குழுக்கள் உருவானது.
ஒரு குழுவினர் ரியாஸ் ஆதத்தை தவிசாளராக்க வேண்டுமென்று காய்களை நகர்த்தி அதற்கு ஏற்றவாறு வேட்பாளர்களையும் தெரிவு செய்து கொண்டார்கள். மறுதரப்பினர் அஸ்பர் தவிசாளராக வேண்டுமென்று காய்களை அடுக்கினார்கள். இந்த இரு தரப்பினரும் தாஹிரிடம் தங்களின் எண்ணங்களை நேரடியாகவே சொல்லிக் கொண்டார்கள். இவர்களில் ரியாஸ் ஆதத்தை தவிசாளராக்க வேண்டுமென்ற குழுவில் உள்ளவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாகும். அது மட்டுமன்றி ரியாஸ் ஆதம்தான் மிகவும் பொருத்தமானவர் என்றதொரு எண்ணக் கருவை தாஹிரின் சிந்தனைக்குள் விதைத்தும் விட்டார்கள். வேட்பாளர் தெரிவில் பலருக்கு வேட்டு வைக்கப்பட்டன. ஒரு சில வட்டாரங்களில் இரண்டுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களும் ஒரு சில வட்டாரங்களில் எந்தவொரு வேட்பாளரும் போட்டியிடுவதற்கு தெரிவு செய்யப்படவில்லை. அதாவது தவிசாளர் பதவியை அடைந்து கொள்ளும் வகையில் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டார்கள். இந்த சிக்கலான நிலையில் தீர்மானம் எடுக்கின்ற போது சேதாரமில்லாது தீர்மானம் எடுக்கப்படவில்லை. மாறாக ரியாஸ் ஆதம்தான் தவிசாளராக்கப்பட வேண்டுமென்று குரங்கு பிடியாக இருந்தமைதான் இன்றைய இக்கட்டான நிலைக்கு காரணமாகும். இவர்களிடையே காணப்பட்ட அதிகாரப் போட்டியினால் ஏற்படப் போகும் பின்விளைவுகளை உணர்ந்த இன்னுமொரு குழுவினர் இரண்டு பேருக்கும் பகிர்ந்து கொடுங்கள் என்றனர். அவ்வாறு சொன்னவர்களின் கூற்றை கூடாதென்றார்கள். ஏற்கக்கூடாது, ஊர் ஏற்காது என தட்டிக் கழித்தார்கள். தாஹிரையும் தங்களின் நரித்தந்திரத்தால் மயங்கச் செய்தார்கள். இதனால் அஸ்பருக்கு தவிசாளர் பதவி மறுக்கப்பட்டது. ரியாஸ் ஆதம்தான் தவிசாளர் என்று அஸ்பருக்கு முகத்தில் சொல்லப்பட்டது. இந்த இடம்தான் தவிசாளர் பதவி இழுபறியில் ஒரு திருப்புமுனையாக மாறுகின்றது. அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் நிந்தவூர் பிரதேச சபை உறுப்பினர்களிடையேயும் செயற்பாட்டாளர்களிடையேயும் ஏற்பட்டுள்ள கயிறு இழுப்பு விவகாரத்தை நிந்தவூர் பிரதேச சபையின் முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர்களும் அக்கட்சியின் தலைவர், செயலாளர் உள்ளிட்ட பெரிய குழுவினர் தங்களின் சித்து விளையாட்டுக்கு பாவித்துக் கொண்டார்கள். இதன் போது கூட தாஹிர் தரப்பினர் தங்களின் தீர்மானத்தினை பரிசீலனை செய்யவில்லை. இதேவேளை அஸ்பர் தவிசாளர் பதவி விடயத்தில் ஆத்திரப்பட்டுக் கொண்டதற்கு சமமாக ஆறுதலாக சிந்திக்கவில்லை. கட்சிக்குள் தனக்கான ஆதரவு தளத்தை அதிகரித்துக் கொள்வதற்குரிய முயற்சிகளை எடுக்கவில்லை. ஆத்திரத்தில் இலகுவாக தவிசாளர் பதவி தட்டில் வைத்து கிடைக்கின்றது என்று கணித்துக் கொண்டாரே அல்லாமல் அதன் எதிர்வினைகளையும் அழைக்கின்றவர்களின் அழைப்பில் உள்ள பின்புலத்தையும் புரிந்து கொள்ளவில்லை. பைசால் காசிமோடும் தாஹிரோடும் நெருக்கமான உறவை அஸ்பர் கொண்டிருந்த போது அவருக்கு எதிராக குழிவெட்டியவர்கள்தான் நாங்கள் உமக்கு எல்லாமாக இருப்போம் என்றுரைத்தார்கள். இந்த புகழுரை அஸ்பருக்கு ஆற்றுப்படுத்தலாகவே இருந்தது.
காரணம் தேனும் பாலாகவும் இருந்தவர்கள் வேம்பாக கசத்தமையே காரணமாகும். இவ்வாறான சூழ்நிலையில்தான் முடிவுகளை எடுப்பதில் அதிக கவனம் செலுத்தல் அவசியமாகும். முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தலைமையிலான குழுவினர் அஸ்பரை தனியானதொரு இடத்தில் இரவு சாப்பாட்டுடன் சந்தித்து அஸ்பரின் தவிசாளர் பதவிக்கு தீனி போட்டுக் கொண்டார்கள். அஸ்பர் இதனை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொண்டார். அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் நிந்தவூர்காரர்களின் எடுத்தெறிந்த பேச்சு, தவிசாளர் பதவி தர முடியாதென்ற மறுதலிப்பு, தேர்தல் காலத்தில் செய்த சதிமானம் போன்றன அஸ்பருக்கு ஆத்திரத்தை கொடுத்தது. தவிசாளர் பதவிக்காக ஆலா பறந்தார். கட்சிக்குள் நின்று கொள் என்று ஒரு சிலர் ஆலோசனை கூறிய போதிலும் அஸ்பருக்கு அவை கசப்பாகவே இருந்தன. இவ்விடத்தில் சில உண்மைகளை சொல்லியாக வேண்டும். இதில் யாரும் கோபித்துக் கொண்டாலும் கோபப்பட்டுக் கொண்டாலும் உண்மை கோபித்துக் கொள்ளவும் கோபப்படவும் கூடாதென்பதற்காக கூறியாக வேண்டும். இதன் அடுத்த பகுதியை எதிர்பாருங்கள்.